Welcome back to our channel. இன்னைக்கு UPSC toppers answer copy அனாலிசிஸ்ல All India Rank 1 UPSC 2024 Shakti துபேவோட answer writing டெக்னிக்கை பார்க்க போகிறோம். ஸோ கொஷின் உள்ளார போயிடலாம். Direct interactions with social groups like families, peers teach how people should expect from them to behave. Likewise, a society as a whole reinforces and shapes values through its norms, institutions, media, and collective behavior. Discuss how a society's formal and informal institutions socialize its population with examples. So இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் டூ மேஜர் காம்பனன்ட் கேட்டிருக்கிறாங்க. இது 10 மார்க்கர் கொஷினாக கேட்டிருக்காங்க. 10 மார்க்கர் கொஷினுக்கு 2 பேஜ் தான் மேக்ஸிமம் கொடுப்பாங்க. அதை இந்த டாப்பர் பெட்டராக அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த பர்டிகுலர் கொஷின் அப்படின்றது சிலபஸ் காம்பனண்ட்ல ஜிஎஸ் பேப்பர் 4ல் எத்திக்ஸில் செக்ஷன் ஏ காம்பனண்ட்லேருந்து கேட்கப்பட்ட கேள்வி. எத்திக்ஸை பொறுத்த வரைக்கும் செக்ஷன் ஏ, செக்ஷன் பி ரெண்டு காம்பனண்ட் இருக்குது எக்ஸாமில். அதில் செக்ஷன் ஏல தியரி காம்பனண்ட்லேருந்து பிக் பண்ண இந்த கொஷின். சரி, இப்போ ஆன்சர் உள்ளார போயிடலாம். ஆல் இந்தியா ரேங்க் 1 சக்தி துபேவுடைய ஆன்சர் ரைட்டிங் டெக்னிக்கை பார்க்குறப்ப ஆன்சர் ஸ்டார்ட் பண்ணுறப்ப ப்ராப்பரான இன்ட்ரடக்ஷன் இருக்குது. இன்ட்ரடக்ஷன் ஒரு 4.5 லைன்ஸில் எழுதியிருக்கிறாங்க. இன்ட்ரடக்ஷனை ஃபாலோ பண்ணி பாடி ஆஃப் the answer எழுதியிருக்கிறாங்க. பாடி ஆஃப் the ஆன்சரில் வந்துட்டு point wise cum subheading format follow பண்ணியிருக்கிறாங்க. ஆன்சரை வந்துட்டு கன்க்ளூட் பண்ணுறது ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. சரி, இப்போ இன்ட்ரடக்ஷன் உள்ளார போயிடலாம். இன்ட்ரடக்ஷனை பொறுத்த வரைக்கும் அந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட், அதாவது அந்த first component of the கொஷினை அட்ரஸ் பண்ணியிருக்கிறாங்க டைரக்டாக. இதில் வந்துட்டு என்ன ஒரு முக்கியமான விஷயம் வந்துட்டு இவங்க பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஜஸ்ட் வந்துட்டு man is a situated self, not lives in isolation, creates impact on society, in turn impacted as well அப்படின்ற ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்குது. இதுக்கு ஆஃப் மார்க் தான் கிடைக்கும். ஏன்னா வந்துட்டு இவங்க வந்துட்டு இன்ட்ரடக்ஷன்லேயே அந்த ஃபர்ஸ்ட் காம்பனண்ட்ல வந்துட்டு norms, institutions, media, collective behaviour இந்த 4 கீவேர்டு வந்துட்டு இன்னொரு பேராகிராஃப் மூலிமா அட்ரஸ் பண்ணியிருந்தா இவங்களுக்கு வந்துட்டு இன்னொரு 1 மார்க் கிடைக்க வாய்ப்பு இருந்திருக்கு. அதை மிஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா வந்துட்டு அது ஃபர்ஸ்ட் காம்பனண்ட் ஆஃப் the கொஷினுக்கு ஒரு சப்ஹெட்டிங் போட்டு அட்ரஸ் பண்ணியிருக்கணும். அதை இந்த டாப்பர் பண்ண தவறிட்டாங்க. கன்க்ளூஷனை ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக பண்ணியிருக்கிறாங்க. ஜஸ்ட் சம்மரியாக இருக்குது கன்க்ளூஷன், அதனால இதுக்கு ஆஃப் மார்க் தான் கிடைக்கும். பாடி ஆஃப் the answer அப்படின்றது வந்து ஸ்கீமேட்டிக் அப்ரோச்சில் டைரெக்டாக அந்த செகண்ட் காம்பனண்ட்ல ஃபார்மல் அண்ட் இன்ஃபார்மல் இன்ஸ்டிடியூஷனை ஸ்கீமேட்டிக் அப்ரோச்சில் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எக்ஸாம்பிளோட பண்ணதுனால 1 மார்க் கிடைச்சிரும். அப்புறம் பாடி ஆஃப் the ஆன்சரில் பாயிண்ட் வைஸ் அப்ரோச்சில் மொத்தம் 4 பாயிண்ட் கொண்டுட்டு வந்திருக்காங்க. எல்லாத்துக்குமே எக்ஸாம்பிள்ஸ் நிறைய வந்துட்டு கிரியேட்டிவாக வெரைட்டியாக எழுதியிருக்கிறாங்க. இந்த ஓவரால் எக்ஸாம்பிளுக்கே உங்களுக்கு 1 மார்க் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். 4 பாயிண்ட்டுக்கு 2 மார்க் கிடைக்கும் ஆஃப் மார்க்ன்ற விதத்தில். ஸோ ஓவரால் மார்க்கிங் பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் இன்ட்ரடக்ஷனுக்கு ஆஃப் ஏ மார்க், கன்க்ளூஷனுக்கு ஆஃப் ஏ மார்க், 1 மார்க் வந்துடும்.
பாடி ஆஃப் the ஆன்சரில் 3 mark, இங்கே ஒரு மார்க்கு, 4 மார்க்கு. ஸோ 4 + 1 5 மார்க்ஸ் எடுத்துருக்குறாங்க அவுட் ஆஃப் 10 மார்க். இந்த டாப்பர் வந்து அந்த ஒரு மார்க் ஏன் மிஸ் பண்ணியிருக்காங்கன்னா, அந்த கொஷினில் இருக்கிற அந்த ஃபஸ்ட்டு காம்பனண்ட்டை பெட்டராக அட்ரஸ் பண்ணியிருக்கணும். எத்திக்ஸை பொறுத்த வரைக்கும் நான் எப்பவுமே ஒரு விஷயம் என்ன சொல்லுவேன்னா, அட்ரஸிங் the question completely அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்துட்டு இதில் வந்துட்டு என்ன ஒரு விஷயம் கவனிக்கணும்னா, 10 மார்க்கர் கொஷின் கேட்குறாங்கன்னா அந்த கொஷினில் எது வந்து அதிகமான வெயிட்டேஜ் கேரி பண்ணும், கொஷினுக்கு ஈக்குவலான மார்க்ஸ் வந்துட்டு அவார்ட் பண்ணுவாங்களா அந்த செக்மெண்ட் ஆஃப் the கொஷின்ஸ்க்கு அப்படின்றத கரெக்டாக படித்து புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் the கொஷினுக்கு வந்துட்டு இவங்க வந்துட்டு அதிகமான விஷயம் வந்துட்டு கேட்டிருக்காங்க. அந்த கீவேர்ட்ஸையாவது இந்த டாப்பர் இன்னொரு பேராகிராஃப் பயன்படுத்தியிருந்தால் ஒரு மார்க் 2 மார்க் எக்ஸ்ட்ரா கிடைச்சிருக்கும். அதை மிஸ் பண்ணிட்டாங்க. ஓகே, ஓவரால் இவங்களுடைய ஜிஎஸ் பேப்பர் 4ல் மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் 250 to 141 இது வந்துட்டு ஹையஸ்ட் மார்க் எத்திக்ஸில் இந்த மார்க்கை ஃபெச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நம்மளுடைய ஆன்சர் ரைட்டிங் எத்திக்ஸ் பண்ணுறப்ப தியரி காம்பனண்ட்டை குறிப்பாக எழுதுறப்ப இவங்ககிட்ட இருந்து என்ன கற்றுக்கலாம்னா, ஸ்ட்ரக்சர் ஆஃப் the answer ரொம்ப crucial. Structure of the answer theory காம்பனண்ட்டில் introduction, body, conclusion கண்டிப்பாக எழுதணும். இன்ட்ரடக்ஷன், கன்க்ளூஷன் ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக இருக்கணும். பாடி ஆஃப் the ஆன்சரை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு subheading cum point wise approach, அதுலேயும் எக்ஸாம்பிள்ஸ் வெரைட்டிஸாக எழுதணும். கிரியேட்டிவிட்டிக்கு ஃப்ளோ சார்ட்ஸ் யூஸ் பண்ணணும். கீவேர்ட்ஸை அண்டர்லைன் அண்ட் ஹைலைட் பண்ணி காமிக்கணும். அண்ட் முக்கியமான விஷயம், கொஷின் வந்துட்டு அட்ரஸ் பண்ணுறப்ப கம்ப்ளீட்டாக பண்ணணும். இந்த டாப்பர் அந்த ஒரு விஷயத்தை தான் இந்த பர்டிகுலர் ஆன்சரில் மிஸ் பண்ணிட்டாங்க. இதையும் நம்ம இன்கார்பரேட் பண்ணி நம்ம எத்திக்ஸ் தியரி ஆன்சரை ப்ரெசென்ட் பண்ணோம்னா நம்மளும் மேக்ஸிமம் மார்க் இந்த ஆல் இந்தியா ரேங்க் 1 Shakti Dubey மாதிரி எத்திக்ஸில் ஃபெச் பண்ண வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you students.